அன்பான மக்களே, நம்மளோட வெண்ணிலா வந்து விஜய் காவேரியை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்குது. இப்போ வந்து நமக்கு வர அப்டேட்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி தான் இருக்குது. காவேரி வந்து இப்போ நான் வந்து விஜய் கூட வெண்ணிலாவை சேர்த்து வச்சுட்டு நம்ம போயிடணும், வெண்ணிலா நம்ம சொன்ன மாதிரியே வந்து விஜய் வந்து வெளியே கொண்டு வந்துட்டா, அவளுக்கு வந்து நம்ம துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி காவேரி நினைக்கிறாங்க இல்லையா, அதனால் வந்து வீட்டை விட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஆனால் வெண்ணிலா வந்து என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பசுவை கண்டுபிடிச்சி பசுவை வந்து உள்ளே தள்ளிட்டு விஜயை வந்து வெளியில் கொண்டு வந்துட்டு காவேரி விஜய் சேர்த்து வைக்கிற மாதிரி அவங்க வந்து கொண்டு வருவாங்க. வெண்ணிலா தான் வந்து விஜய் காவேரியை சேர்த்து வச்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு வந்து தகவல் கிடச்சிருக்கு. அது சூப்பரான விஷயம்தான். பயங்கரமாக பிளான் போட்டிருக்காங்க. அது யாருக்குமே தெரியாமல் வெண்ணிலா வந்து வெளியில் யாருக்கிட்டுமே சொல்லிக்காமல் அவங்க சூப்பராக வந்து ஒரு பிளானை போட்டு விஜய் காவேரிக்குமே தெரியாமல் வந்து அவங்க செமையாக வந்து பிளானை போட்டு இந்த விஜய் காவேரியை சேர்த்து வைக்கிற முயற்சியில் அவங்க இறங்கியிருக்காங்க. அதில் சக்ஸஸும் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஷூட்டிங் அப்டேட் வந்து தெரிய வருது. பாப்பா என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வெண்ணிலா அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். விஜய் ஏன்னா வெண்ணிலா வந்து காவேரி சொல்கிறதெல்லாம் வந்து பார்க்க நோட் பண்ணிவிட்டு அமைதியாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா, பதில் எதுவும் பேசாமல். இப்போ வயிற்றுல குழந்தை வளருது அப்படிங்கிறதுனால வந்து விஜயும் அதை வெளியே சொல்ல மாட்டார், காவேரியும் வெளியே சொல்ல மாட்டாங்க. வெண்ணிலா கிட்ட மட்டும் சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து விஜய் கிட்ட வந்து வெண்ணிலா வந்து சொல்ல வரும்போது உனக்கு உன்னோட வயிற்றுல காவேரியோட வயிற்றுல குழந்தை வளருது அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நான் சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா முயற்சி எடுப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பாப்பா என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு சரிங்களா. கண்டிப்பாக வந்து வெண்ணிலா நல்ல முடிவு தான் எடுத்திருக்காங்க. அது சூப்பரான பிளானு. அது கரெக்டாக வந்து அதை வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தெரிய வருது. வெண்ணிலா வந்து.